ஓத்தெப் என்று அழைக்கப்படும் மாற்றுத்திறனாளிகளின் திறன்களை உயர்த்தும் திட்டத்தை தொடருவதற்கு மனிதவள அமைச்சு இவ்வாண்டு இருபது லட்சம் ரிங்கிட் நிதியை ஒதுக்குகிறது. அமைச்சர் ஸ்டீவன் சிம் அதனை தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளின் திறமைகள் குறித்த புரிதலை மேம்படுத்துவதோடு எந்த ஒரு தரப்பினரும் அரசாங்க அனுகூலங்களிலிருந்து விடுபடாதிருப்பதை உறுதி செய்யும் வகையில் அமைச்சின் கீழுள்ள எச்ஆர்டி காப் நிறுவனத்தின் மூலம் அத்திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முப்பது மாற்றுத்திறனாளிகளுடன் கடந்த ஆண்டு முன்னோடி திட்டமாக இந்த ஓத்தெப் தொடங்கப்பட்டது. அவர்களில் பதினைந்து பேர் தத்தம் திறன்களை வளர்த்து கொண்டு வெற்றிகரமாக வேலையில் சேர்ந்திருக்கின்றனர். அவர்களின் குறைபாடுகளுக்கு உகந்த திறன் தேர்ச்சி பயிற்சிகளை வழங்கி ஏற்ற வேலைவாய்ப்புகளை பெற வகை செய்வது அத்திட்டத்தின் தலையாய நோக்கம் என ஸ்டீவன் சிம் சொன்னார். இந்த கூடுதல் நிதியை கொண்டு அவர்களிடம் மறைந்து கிடக்கும் திறன்களையும் அறிவாற்றலையும் மேம்படுத்திக் கொள்ள மேலும் வாய்ப்பு ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் உதவிக்கரம் நீட்டும் சமூகத்தை உருவாக்க முடியும் என அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார். வரும் ஆண்டில் நரம்பியல் பன்முகத்தன்மை நியூரோ டைவர்சிட்டி கொண்டவர்கள் உள்ளிட்ட மேலும் ஏராளமான மாற்றுத்திறனாளிகளை இந்த ஓட்டேப் திட்டத்தில் பங்கேற்க வைக்க இலக்கு வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். அமைச்சர் முன்னதாக நரம்பியல் பன்முகத்தன்மை சேர்க்கையின் தாக்கம் மீதான திட்டம் என்ற நிகழ்ச்சியில் உரையாற்றினார். அதில் சிறப்பு பிரமுகராக ஜோஹர் இளவரசியார் துங்கு துன் அமீனா சுல்தான் இப்ராஹிம் கலந்து சிறப்பித்தார்.
நில மேம்பாடு சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் சிலாங்கூர் பண்டார் கிண்டாரா தமிழ் பள்ளியின் நிலத்தில் கை வைக்க வேண்டாம் என கிண்டாரா தமிழ் பள்ளியை பாதுகாக்கும் நடவடிக்கை குழு எச்சரித்துள்ளது. பள்ளியின் ஒரு பகுதி நிலத்தை கையகப்படுத்தாமல் கோலாலம்பூர் மாநகர மன்றம் மற்றும் நில மேம்பாட்டு நிறுவனம் மாற்று வழியை கண்டறிய வேண்டும். வேண்டுமென்றால் பக்கத்தில் உள்ள வேறு நிலத்தில் கை வைத்துக் கொள்ளுங்கள், வரலாற்று சிறப்புமிக்க அப்பள்ளியை விட்டுவிடுங்கள் என அந்நடவடிக்கை குழுவினர் இன்று நடத்திய கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் கேட்டுக்கொண்டனர்.
நாங்கள் என்ன வேண்டுகோள் என்றால், இந்த ரோட் பிரச்சனை வந்து வேறு விதி வந்து D B K L, Federal Territory Ministry, the Prime Minister's Office and the participants வந்து நான் அவங்க வேறு ரோடு காட்டணுமா, அவங்க வந்து கண்டிப்பாக இது வேறு வழியில் சிறப்பாக அமைக்கப்படும். ஏனென்றால் அந்த ஸ்கூலோட நிலத்தை நம்ம கை வைத்தால் அது கிண்டர் கார்டன் உடைக்கப்படும், கேன்டீனை உடைக்கப்படும், கிளாஸ் ரூம்ஸ் கொஞ்சம் உடைக்கப்படும். அதனால எழுநூறு மாணவர்களுக்கு எத்தனையோ கஷ்டம், பிரச்சனை, படிப்பு சம்பந்தமாக சங்கடம் ஏற்படலாம் என்று அது வேண்டுகோளாக இந்த சக்தா டீம் வந்து நாங்கள் குறிவைக்கிறோம்.
வியரா ரெசிடென்ஸ் குடியிருப்பு நில மேம்பாடு திட்டத்தை அங்கீகரிக்கும் முன் அதனால் அப்பள்ளியின் ஒரு பகுதி கட்டடம் இடிக்கப்பட்டு பாதிக்கப்பட போகும் எழுநூறு மாணவர்களின் நிலை குறித்து சிந்திக்காமல் டிபிகேஎல் எடுத்துள்ள முடிவு ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் தருகிறது. இது நடந்திருக்க கூடாது. இனிமேலும் வேறெங்கும் இப்படி நடக்கவே கூடாது. கட்டுமான திட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கும் நடைமுறைகள் மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும். பள்ளிகள், கோயில்கள், மசூதிகள் போன்ற இடங்களுக்கு அருகில் உயரமான கட்டடங்கள் எழுப்ப அனுமதிக்க கூடாது என்றும் அக்குழுவின் சார்பில் பேசிய டாக்டர் ஸ்தேரம் சின்னசாமி வலியுறுத்தினார். இவ்விஷயத்தில் கின்றாரா சட்டமன்ற உறுப்பினரும் செம்புத்தே நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைதி காக்கின்றனர். எனவே கல்வி அமைச்சர், கூட்டரசு பிரதேச அமைச்சர், தேவைப்பட்டால் பிரதமரே நேரில் தலையிட்டு பள்ளியின் நிலத்தை காப்பாற்ற வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
லூனா சுங்கை ஸ்லுவாங்கில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தை இடமாற்ற கோவில் நிர்வாகத்துடன் கெடா மாநில அரசு ஒரு வழியாக இணக்கம் கண்டிருக்கிறது. அவ்விரு தரப்புக்கும் இடையில் மாதக்கணக்கில் மேற்கொள்ளப்பட்ட பல கட்ட பேச்சுவார்த்தைகளின் பலனாக அவ்விவகாரம் சுமூக தீர்வை எட்டியதாக சீனர், இந்தியர், சயாமியர் விவகாரங்களுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வாங் சியா ஜென் தெரிவித்தார். இதையடுத்து எழுபத்தோரு ஆண்டு கால பழமை வாய்ந்த அக்கோயில் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் புதிய இடத்திற்கு வரும் செப்டம்பரில் இடம்பெயர்கிறது. இதன் மூலம் முறையாக பதிவு செய்யப்பட்ட வழிபாட்டு தலம் என்ற அந்தஸ்தையும் அக்கோயில் பெறுவதாக வாங் சொன்னார். கூலி மாவட்ட நில அலுவலகத்தில் இன்று கோவில் நிர்வாக உறுப்பினர்களை சந்தித்து கருத்திணக்கத்தை இறுதி செய்த பிறகு அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். இச்சுமூக தீர்வானது சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் கெடா மாநில அரசு கொண்டுள்ள கடப்பாட்டை நிரூபிப்பதாக வாங் குறிப்பிட்டார். இவ்வேளையில் தங்களின் கோரிக்கைக்கு செவிசாய்த்து உரிய இடத்தில் ஆலயத்தை இடமாற்ற ஒப்புக்கொண்ட மாநில அரசுக்கு கோயில் தலைவர் கே கிஷோர்குமார் நன்றி தெரிவித்துக் கொண்டார். கூலிம் ஹைடெக் பார்க் விரிவாக்க திட்டத்திற்கு வழிவிடும் வகையில் அக்கோயில் உடைப்படும் அபாயத்தில் இருந்த நிலையில் நீண்ட இழுபறிக்கு பிறகு அதில் சுமூக தீர்வு எட்டப்பட்டுள்ளது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
நாற்பத்தி ஏழு ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து துணை பிரதமர் Datuk Seri Ahmad Zahid Hamidi விடுதலை செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்டதை டிஎன்ஏஏவை எதிர்த்து செய்த வழக்கில் மலேசிய வழக்கறிஞர் மன்றம் தோல்வி கண்டுள்ளது. வழக்கறிஞர் மன்றத்தின் மனுவை கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. ஜஹீத் மீதான வழக்கு விசாரணையை பாதியிலேயே நிறுத்த தேசிய சட்டத்துறை தலைவர் எடுத்த முடிவு செல்லாது என அறிவிக்க கோரி கடந்த டிசம்பர் இரண்டாம் தேதி வழக்கறிஞர் மன்றம் நீதிமன்றத்திடம் விண்ணப்பித்திருந்தது. சட்டத்துறை தலைவரின் அம்முடிவு கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தில் அவருக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை மீறி எடுக்கப்பட்ட நியாயமற்ற மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத முடிவு என அறிவிக்குமாறும் அம்மன்றம் கோரியிருந்தது. எனினும் அதனை விசாரித்த நீதிபதி டத்து அமர்ஜித் சிங் அவ்விவகாரத்தை நீதிமன்றம் முடிவு செய்ய இயலாது என்றார். அதோடு சட்டத்துறை தலைவரின் முடிவை சீராய்வு செய்ய கோரும் இடத்தில் வழக்கறிஞர் மன்றமும் இல்லை என சுட்டிக்காட்டினார். இதையடுத்து வழக்கறிஞர் மன்றம் சட்டத்துறை தலைவருக்கு செலவு தொகையாக பத்தாயிரம் ரிங்கிட்டை வழங்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். யயாசான் அக்கால் பூடி அறக்கட்டளையை உட்படுத்திய அந்த நாற்பத்தி ஏழு குற்றச்சாட்டுகளில் இருந்தும் ஜஹீத் கடந்த ஆண்டு செப்டம்பரில் உயர் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்டார். புத்ராஜெயாவிலுள்ள MOTAC எனப்படும் சுற்றுலா கலை பண்பாட்டு அமைச்சரின் அலுவலகத்திற்கு வெடிபொருள் போல பொருட்கள் நிரப்பப்பட்ட பொட்டலத்தை அனுப்பியதாக நம்பப்படும் ஆடவனை போலீசார் அடையாளம் கண்டு வருகின்றனர். அந்த பொட்டலம் அனுப்பப்பட்ட அதே நாளில் சிலாங்கூர் சுங்கைபுலோவிலுள்ள பொருள் விநியோக நிறுவனத்தின் அலுவலகத்தில் முகக்கவசம் அணிந்திருந்த சந்தேக நபரின் படம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர் சிவப்பு சட்டை மற்றும் கருப்பு ஜாக்கெட் அணிந்திருந்ததோடு தலையில் கருப்பு தொப்பி அணிந்திருந்ததாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா தெரிவித்தார். அவ்வாடவன் மற்றொரு நபரின் அடையாளத்தை பயன்படுத்தி பொருள் விநியோக சேவையை மேற்கொண்டதும் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக ருஸ்டி சொன்னார். அவ்வாடவன் குறித்து தகவல் அறிந்த பொதுமக்கள் உடனடியாக புத்ராஜெயா அல்லது கோலாலம்பூர் போலீஸ் தலைமையகத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இம்மாதம் ஐந்தாம் தேதி காலை மணி பதினொன்று பத்தொன்பது வாக்கில் புத்ராஜெயாவில் உள்ள சுற்றுலா கலை பண்பாட்டு அமைச்சரின் அலுவலகத்திற்கு வெடி மருந்துகளை ஒத்த பொருட்கள் நிரப்பப்பட்டிருந்த பொட்டலம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலியாவுக்குள் போதைப் பொருளை கடத்தும் முயற்சி தொடர்பில் மலேசிய ஆடவர் ஒருவர் அந்நாட்டில் கைதாகியுள்ளார். இருபத்தி எட்டு வயது அந்நபர் விக்டோரியா மாநிலத்தில் உள்ள அவரது வீட்டில் கைதானார். சோதனையின் போது அறுநூறு கிராம் மெத்தபெத்தமைன் வகை போதைப் பொருளும் நான்கு கிலோகிராம் நித்தாசின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டன. தாய்லாந்திலிருந்து சிட்னிக்கு பன்னிரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் ஹெரோயின் வகை போதைப் பொருளை கடத்தும் முயற்சி கண்டறியப்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு நவம்பர் முதலே ஆஸ்திரேலிய எல்லைப்படை விசாரணையில் இறங்கியது. விசாரணை தீவிரமடைந்ததில் அந்த மலேசிய பிரஜைக்கும் போதைப்பொருள் கும்பலுக்கும் தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டது. ஆஸ்திரேலியாவுக்குள் போதைப்பொருளை கடத்திச் செல்ல அந்நபர் உதவி வந்திருப்பதும் அம்பலமானது. இந்நிலையில் மெல்பர்ன் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படவிருக்கும் அந்நபர் மீது போதைப்பொருளை கடத்த முயன்றது, கட்டுப்படுத்தப்பட்ட போதைப்பொருளை வைத்திருந்தது ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படவிருக்கின்றன. அக்குற்றங்களுக்கு அந்நாட்டில் அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை விதிக்கப்படும்.